வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துளசி நம்ம வெற்றிக்கிட்ட எல்லாத்தையும் வந்து சொன்னதுக்கப்புறம் சிவராமனோட ஃப்ரெண்டு யாரும் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட போய் கேட்டால் தான் ஏதாவது கொஞ்சமாவது கண்டுபிடிக்க முடியும். அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருப்பாங்க. நல்லது கெட்டது எல்லாத்தையும் அப்பா அவர்கிட்ட மட்டும் தான் ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் அப்பா கடைசியாக வந்து போனப்போ கூட அவர் வரலை. நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வெற்றியும் துளசியும் அவங்க வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. என்னை மன்னிச்சிருமா, அன்றைக்கி நான் வெளியூரில் இருந்தேன், என்னால் வர முடியாமல் போயிடுச்சு. பரவாயில்ல அங்கிள், சிவராமன் உங்களுக்கு எதுவும் ஃபோன் பண்ணாரா? ஏம்மா இந்த நேரம்னு பார்த்து இப்படியெல்லாம் கேட்குறீங்க, அதனால் என்ன பிரயோஜனம்? இல்லை அங்கிள், சில பல சந்தேகம்லாம் இருக்குது, அதுக்காக தான். அவர் கடைசியாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணார். பழைய கம்பெனியில் இருக்கிற முக்கியமான ஒருத்தரை பார்க்கலான்னு என்கிட்ட சொன்னார். எங்கே பார்க்குறேன்னு ஏதாவது சொன்னாரா, எதுக்காக அப்படின்னு சொல்லி காரணத்தை துளசி கேட்குறாங்க. இல்லைம்மா, ஏதோ ஒரு நல்ல விஷயம்டா, நான் பொறுமையாக உங்ககிட்ட சொல்கிறேன். போன காரியம் வெற்றி பெற்றுச்சுன்னா நீயும் என் கம்பெனிலேயே வந்து சேர்ந்துக்கலாங்கிற மாதிரி சொன்னாப்புல. சரி அங்கிள், வேறு எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். சரிம்மா, இவ்வளோதாம்மா எனக்கு தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் மாட்டுக்கு வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. துளசியும் வெற்றியும் ரோட்டில் இருந்துக்கிட்டே வந்து யோசிக்கிறாங்க. ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, அது மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போனா மாமா அங்கே போயிருக்காரு, ஏதோ ஒன்று விசாரிச்சிருக்காரு. எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, மாமாக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கணும். இதை ரெண்டு கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். மாமா இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக நம்மளை வந்து பார்க்க வந்திருப்பார். அப்படி பார்க்க வரலன்னா யாரோ ஒருத்தர் நம்ம மாமாவை அழைச்சிட்டு போய் பத்திரமா வந்து வச்சுருக்காங்கன்னு தெரியுது. இல்லாட்டி நம்மக்கிட்ட ஏன் மாமா வரல, ஒரு வேளை மாறி இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. வெற்றி, அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இந்த விஷயத்தில் அம்மாவோட உள் மனசும் ஆரம்பத்துலேருந்து நம்பிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க இப்போ கம்பெனி சிஇஓவை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு வெற்றியும் துளசியும் மாதம் வந்து போயிட்டுருக்காங்க. வீட்டுக்கு வந்த மகேஷுக்கும் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் லட்சுமி அம்மா சொல்லி முடிச்சிடுறாங்க. அச்சச்சோ, என்னடா இது, கடைசி நேரத்தில் சிவராமன் வந்து போலையா, உன்ன இருக்காருன்னா எங்கே இருக்காரு? இந்த விஷயம் மட்டும் உண்மையாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் இங்கே வந்துட்டாருன்னா எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவாரே. இதுலேருந்தே தெரியுது நம்ம மகேஷுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போனா சிவராமன் யார் கண்ட்ரோலில் இருக்காருன்னு சின்னதாக ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. மகேஷ் வந்து மாடிக்கு வேக வேகமாக போகிறப்ப நம்ம மதி இருக்காங்களா, அவங்க வந்து தடுத்துன்னு பாட்டுறாங்க. என்னையா உன் மாமனார் வரப்போறாருன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்க வேண்டியதானே, நானும் நடிக்க வேணாம், உன் அஞ்சலியும் உன் கூடிய சீக்கிரம் உன்கிட்ட வந்துட்டாருன்னா குடும்பமாக ஒட்டுமொத்த குடும்பமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் எனக்கு தான் ஒன்றும் தெரில, பாட்டமாக இருக்குது, உனக்காக தான்டா இப்படியெல்லாம் வேஷம் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக மகேஷ் அவங்க ரூம்குள்ளே போயிட்டு கதவை தாப்பா போட்டுட்டு அவங்க அசிஸ்டண்ட்டுக்கெலாம் ஃபோன் அடித்து கேட்குறாங்க.
ஏண்டா உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? என்ன சார் சொல்கிறீங்க? நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்கன்னு தான் நினச்சோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு எதுவும் தெரியாது, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சார் அதில் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னு சொல்லி நடந்த விஷயத்த ரகசியமாக வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஏன்டா இன்னும் ஒரு வருஷம் கழித்து சொல்ல வேண்டியதானே, என்ன சார் பண்ணுறது, நீங்களே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் என்னத்தை சார் உங்கள்கிட்ட சொல்ல முடியும்? சரிடா நம்ம வழக்கமாக வந்து சந்திப்போம்ல அந்த இடத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் இங்கே நினச்சி பார்த்தா எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு இருக்குது. நம்ம தான் சிவராமன் குடும்பத்துக்கு அவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம இல்லாமல் வேற ஒருத்தர்னா யார் பண்ணியிருப்பா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து மகேஷ் வந்து யோசிக்கிறாங்க. நம்ம அஞ்சலி இருக்காங்களே, அவங்க சிவராமன் ஃபோட்டோ எடுத்துட்டு, அப்பா உங்களுக்காக தான்ப்பா நான் இப்படியெல்லாம் வந்து வேஷம் போட்டுட்ருக்கேன், நிச்சயம் நீங்கள் இருக்கீங்கிறத என்னால் யூகிக்க முடியுது, என்னால் இப்போ உணர முடியுதுப்பா, கண்டிப்பாக நீங்கள் எங்கே இருந்தாலும் நான் உங்களை மீட்டெடுப்பேன். நான், வெற்றி, துளசி எல்லாரும் சேர்ந்து உங்களை அம்மா கிட்ட ஒப்படைக்க வேண்டியது என்னோட பொறுப்புங்கிற மாதிரி பேசும்போது இவ்வளோ நேரம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்த லட்சுமி அம்மாவுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்து கிடச்சிருக்கு. சந்தோஷமாக பழையபடி நம்ம லட்சுமி அம்மா வந்து சிரிச்ச முகமாக எல்லாத்தையும் வந்து ஈடுபாடோட செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாரு வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி மகேஷ் வீட்டில் தான் இப்போ தங்கியிருக்காங்க. எல்லாத்தையும் வந்து நல்ல விதமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா உன்னோட அத்தை எவ்வளோ சூப்பராக வந்து நல்ல விதமாக ஆகிட்டாங்க. கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்து மாறப்போகுது. இவங்க வேற மாறப்போகுதுங்கிறாங்க, நடக்க போகுதுங்கிறாங்க. அப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா நமக்கு பிரச்சனை தானே வரும், அது தெரியாமல் போச்சுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கீழே இறங்கி போயிட்டுருக்காரு நம்ம மகேஷ். அந்த இடத்துல இவன் ஏன் இந்த நேரம்னு பார்த்து இப்படியெல்லாம் வந்து போயிட்டுருக்கான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப துளசிக்கு கால் பண்ணுறாங்க. நம்ம மதி ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மகேஷ் எங்கேயோ வந்து போகிறாரு, நான் பின் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறேன். இல்லை அஞ்சலி, அது சரிப்பட்டு வராது, ஒன்றை வச்சு தான் நம்ம இங்கே கேம் விளாண்டுட்டு இருக்கோம், நீ ஃபாலோ பண்ணால் மகேஷ் வந்து பார்த்துட்டாருன்னா ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது, விடுங்க, நான் வந்து கேட்டாலும் எதுக்கு நீ போகிற என்ன போகிற யதார்த்தமாக பேசி நான் சமாளிச்சிடுறேன், நீ ஆக வேண்டிய வேலையை பாரு, வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கா, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேனே. சரி அஞ்சலி கொஞ்சம் உஷாராக இருங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் அவங்க அசிஸ்டண்ட் எல்லாரையும் ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க. இதே இடத்துக்கு தானே ஏற்கனவே ஒரு வாட்டி மகேஷ் அவங்களோட ஆளுங்க கிட்டலாம் வந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்காக தானே நான் இவ்வளோ பெரிய நாடகங்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு நம்ம மதி வந்து சூப்பராக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வெற்றியும் துளசியும் பைக் எடுத்துகிட்டு மாசா கம்பெனியில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு நபரை பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. சிவராமன் முன்னாள் கம்பெனியில் வேலை பார்த்தாருல, அந்த கம்பெனிக்கு வந்து போயிட்டுருக்காங்க. இது மாதிரி ஒருத்தரை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, இருமா இன்னும் அவர் வரலை, உட்காருங்க வந்தோன்னே சொல்லலான்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ண வைக்கிறாங்க.
அவர் பெரிய ஆளுங்க, உடனே எல்லாம் பார்க்க முடியாது. இருந்தாலும் அவரை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் கேள்வி கேட்க போகிறீங்க, அவர் கோவப்படாத அளவுக்கு நம்ம கேள்வி கேட்கணும். யதார்த்தமெல்லாம் கேள்வி கேட்டால் அப்புறம் நம்ம எந்த விதமான பதிலையும் அவர்கிட்டேருந்து வாங்கவே முடியாது. ஆமாங்க, அதுவும் வாஸ்தவமான பேச்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக நிதானமாக இருக்கணும் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வெற்றியை வந்து வந்திருக்காங்கங்கிற விஷயத்த அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. வெற்றியா, வெற்றி வேலா, எனக்கு யாரையும் தெரியாது, சிவராமனோட மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே அவர் லைட்டாக வந்து பாட்டப்பட ஆரம்பிச்சிட்டாருங்க. ஜர்க்காகிறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீனில். என்னடா அது, எதுக்காக அவங்க மாப்பிள்ளை நம்மளை வந்து பார்க்கணும், ஒரு வேளை எல்லாத்தையும் யூகிச்சிருப்பாங்களோ, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே, சிவராமன் யார்கிட்டையும் எந்த தகவலையும் சொல்லலைன்னு அவர்கிட்ட கேட்கும்போதே தெரிஞ்சிச்சு. இப்போ என்னடா அது, நமக்கு சாதகமாக எல்லாம் நடக்குதுன்னு பார்த்தா இங்கே என்ன இப்படியெல்லாம் நடக்குது, நான் பிஸியாக இருக்கேன், என்னை பார்க்க முடியாதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வராங்க. வந்த இடத்துல சார் இன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருக்காராம், ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்கான், மீட்டிங்லாம் இருக்கான், அதனால் இன்றைக்கி பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. வேணும்னா நாளைக்கு வாங்க அப்படின்னு ஏற்கனவே அவர் சொன்னதை அப்படியே வந்து சொல்கிறாங்க. இல்லை சார், ஒரு முக்கியமான தகவலை கேட்டுட்டு போகணும், அப்போனா வெயிட் பண்ணுங்கள் சார், ஒரு மீட்டிங்கில் வந்து இருக்கார், முடிச்சுட்டு தான் வருவாருன்னு சொன்னோன்னே அவங்க என்ன சொன்னாங்களோ திருப்பி வந்து வந்து சொல்லுனோன்னா டக்கு டக்குன்னு வராங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சொன்னதை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பார்க்கலன்னா அப்புறம் திருப்பி முதலேருந்து வருவாங்களோ, நம்ம மேலே சந்தேகப்பட்டுட்டா அவங்கள பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லும்போது அப்படிலாம் ஒன்றும் தெரில சார்னுங்கிறப்ப சிசிடிவி கேமராவில் அவங்க என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கங்கிற விஷயத்தெல்லாம் வந்து கேட்குறாங்க. விஷயம் பெருசாக தான் போயிட்டுருக்கு. சரி, நம்ம எடுத்த உடனே அவங்கக்கிட்ட பேசிட்டு சந்தேகமே வராமல் அனுப்பிச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக வெற்றியும் துளசியும் அவங்கள பார்க்குறதுக்காக கேபினுக்கு வந்து வர சொல்கிறாங்க. சிவராமன் பொண்ணாக இருக்கீங்க, நாங்கள் கொடுக்க வேண்டிய பணம் எல்லாமே கொடுத்துட்டோமே, அப்புறம் என்னம்மா அப்படின்னு சொல்லும்போது எங்கள் கம்பெனியில் ரொம்பவே நல்லவருமா சிவராமன், அவரை பற்றி பேசாத நாளே கிடையாது, அவ்வளோ பெரிய உழைப்பாளிமா, எங்களுக்கு நல்ல லாபத்தை வந்து ஈட்டி கொடுத்துருக்காருன்னு சூப்பராக பேசுகிறாங்க. சிவராமன் இங்கே கடைசியாக உங்களை வந்து பார்க்க வந்தாரான்னு மட்டும் வெற்றி வந்து கேட்க சொல்கிறாங்க. அப்படி சொன்னாதான் இவங்க உண்மையை சொன்னால் ஓகே, பொய் சொன்னால் இவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். நம்ம யதார்த்தமாக எல்லா உண்மையும் நமக்கு தெரியுதுன்னு கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது சரிப்பட்டு வராது. சூப்பர் வெற்றி அப்படின்னு சொல்கிறப்ப சிவராமன் வந்து பார்த்தாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு சரியா ஞாபகம் இல்லைம்மா. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, வந்து பார்த்தாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போனா இவங்க எல்லா தகவலையும் வந்து கேட்டுட்டு தான் வந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லும்போது ஆமாம்மா வந்து பார்த்தாரு, ஆனால் நான் அப்போ ஊர்லேயே இல்லை, என்னை பார்க்குறதுக்காக மேபி வந்திருக்கலாம், நான் ஊரில் இல்லாதப்ப என்ன எப்படி பார்க்க முடியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இவர் இப்படியெல்லாம் பேசுகிறாரு, இவர் ஊர்லேயே இல்லையா, சரி அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக எனக்கு நிறைய வேலை இருக்குது, நீங்கள் ஏதோ சிவராமனோட வேண்டியப்பட்டவங்க, அதுக்காக தான் கூப்பிட்டு வச்சு பேசுகிறேன், எனக்கு நேரம் இல்லைம்மா அப்படின்னு சொன்னோன்னே சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வராங்க. எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டை கேட்டால் இங்கே வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவரை கேட்டால் நான் இங்கே ஊர்லேயே வரலைங்கிறாங்க. ஏதோ ஒரு மர்மம் மட்டும் இருக்குன்னு மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு வெற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி நம்ம எல்லா விஷயத்தையும் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப மகேஷ் அவங்க எல்லார்ட்டையும் வந்து பேசுகிறப்ப இப்போ ரொம்ப கஷ்டமாக தான் போயிட்டுருக்கு, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு என்னாலேயே வந்து யூகிக்க முடியல அப்படின்னு பேசும்போது நீங்கள் எல்லாரும் அந்த குடும்பத்தை ஃபாலோ பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு? ஏன்னா அவங்க எல்லாருமே ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கிறவங்க. இதில் ஏதாவது ஒரு விஷயம் மாறிச்சுனாலும் எனக்கு இடையூறு தான். நீங்கள் வெற்றி துளசியெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாப்புல மகேஷ். சரி சார், நீங்கள் சொன்னதை பார்க்குறோம், நீங்கள் ஃபாலோ பண்ணுறது அவங்களுக்கு யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சரிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.